நானும் மனுஷன் தானே. அந்த நேரத்தில் அத்தனை பேர் பாதிக்கப்பட்டுட்டு இருக்கும்போது எப்படி அந்த ஊரை விட்டுட்டு என்னால் கிளம்பி வர முடியும்? பதட்டமான சுச்சுவேஷன்ஸ், வேறு சில அசம்பாவிதங்கள், அந்த மாதிரி எதுவும் நடந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் நாங்கள் அவாய்ட் பண்ணோம். எங்களுக்கு தரப்பட்ட இடத்துல நாங்கள் போய் அந்த அந்த ஸ்பாட்டில் நின்று நாங்கள் பேசிட்டு வந்தோம். அதை தாண்டி எந்த தவறும் எங்கள் சைடில் நாங்கள் எதுவுமே செய்யலை. பட் இருந்தாலும் எங்கள் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள், தோழர்கள் மேலே எஃப்ஐஆர், அது மட்டும் இல்லை சோஷியல் மீடியாவை சேர்ந்த நண்பர்கள், தோழர்கள் அவங்க மேலே எஃப்ஐஆர்லாம் போட்டு இப்போ பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க.
இதற்கு எந்த காரணங்களை சொன்னாலும் TVK தலைவர் Vijay அவர்கள் தார்மீக அடிப்படையில் பொறுப்பேற்க வேண்டும். ஒரு கட்சியின் தலைவர் என்கிற முறையிலே தன்னை தேடி வரக்கூடிய மக்களுக்கு பாதுகாப்பை அளிப்பது தனக்கும் பொறுப்பு இருக்கிறது என்பதை உணர வேண்டும். காவல்துறை தான் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும், Tamilnadu அரசு தான் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும் என்று தட்டி கழித்து ஓடிவிட முடியாது. நாம் முன்கூட்டியே உரிய இடத்திற்கு வந்து சேர்ந்திருக்க வேண்டும். ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் என்று பெரிய கிரவுடு, ஒரு மக்கள் திரளை ஒரே இடத்தில் காத்திருக்க வைப்பது அதைவிட கொடுமையானது. முற்பகல் பதினோரு மணியிலிருந்து இரவு ஏழு ஏழரை வரை வரையிலும் ஒரே இடத்திலே இந்த மக்கள் காத்திருக்கிறார்கள். அதுவும் பல்லாயிரக்கணக்கிலே லட்சக்கணக்கிலே ஒரு இடத்திலே குவிந்திருந்தால் என்ன நிலை ஏற்படும் என்பதை முன்கூட்டியே தலைவர்கள் உணர வேண்டும். Vijay அவர்கள் அதை பற்றி உணர வேண்டும். ஒரு மணி நேரம் அல்லது இரண்டு மணி நேரம் தாமதமாக செல்லலாம். ஆனால் ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் அறிவிப்பு செய்த நேரத்திலிருந்து தாமதப்படுத்தி செல்வது என்பது அதற்கு பொதுமக்கள் தான் காரணம். தன்னை நேசிக்கக்கூடியவர்கள் ஆங்காங்கே வழிமறித்து கொண்டார்கள், அதுதான் காரணம் என்று சொல்லி அதை தட்டி கழிப்பது எந்த வகையிலும் ஏற்புடையதல்ல. இனிமேல் அப்படி காலம் தாழ்ந்து எந்த நிகழ்ச்சியிலும் கலந்து கொள்ளக்கூடாது என்கிற படிப்பினையை எல்லா தலைவர்களுக்கும் இந்த கொடுந்துயரம் உணர்த்தி இருக்கிறது.
இப்ப நீண்ட காலமா நீங்க அரசியல் இருக்கீங்க, உங்களுக்கும் நீங்க ஒவ்வொரு விஷயத்தையும் போராட போகும்போது காவல்துறை உங்களுக்கு பயங்கரமான கடும் நெருக்கடியெல்லாம் கொடுத்துருக்கு. நீங்க வந்து ஒரு இடத்துல பேச போனாலும் சீக்கிரம் மூவ் பண்ணுங்க மூவ் பண்ணுங்கன்னு சொல்லி. இந்த சூழ்நிலை நாமக்கல் இருந்து கரூர் இடத்துல வேலா வேலூர்ல அவங்க டைம் பாட்டு கொடுக்கல, அங்கிருந்து வந்து பரமத்தி வேலூர்ல நிற்கிறாரு. அதை தாண்டி வேலாயுதம்பாளையத்துலையும் பேசுறாரு. இப்ப காவல்துறை ஏன் வந்து உங்க எல்லாத்தையும் ப்ரெஷர் பண்ணும்போது ஏன் அவன் ப்ரெஷர் பண்ணி கூட்டி வந்திருக்கலாம்ல இந்த பக்கம்? ஏன்னா எல்லா கட்சியும் நீங்க நீண்ட காலம் அரசியல் இருக்கீங்க, உங்களுக்கும் தெரியும். ஒரு முக்கியமான தலைவர் இருந்தால் அந்த நகர்த்தணும். வேலூர்ல நான் பரமத்தி வேலூர்ல பாயிண்டே கிடையாது, அவர் பேச விடுறாங்க. அடுத்து வேலாயுதம்பாளையத்துல பண்றாங்க, அடுத்து பெரிய குளத்து பாளையத்துல பண்றாங்க.
அவங்க ரிட்டனாக கொடுத்துட்டாங்க, காவல்துறை ரிட்டனாக கொடுத்துட்டாங்க. இந்த இந்த பாயிண்ட் தான் உங்களுக்கு பர்மிட்டட் பிளேஸ்ன்னு.
ஆ அப்ப ஏன் மூவ் பண்ணாம?
அந்த பாயிண்ட்டுக்குள்ளே வர்றதுக்கு அவங்க தான் முயற்சிக்கணும். அவங்க தொண்டர்கள் அல்லது ரசிகர்கள் இடையிலே மறித்தால் கூட எந்த அளவுக்கு அதை தவிர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு தவிர்த்திருக்க வேண்டும். ஆனால் Vijay அவர்களோடு இருக்கக்கூடியவர்கள் அதை பயன்படுத்தி மேலும் மேலும் தாமதத்தை ஏற்படுத்துவதற்கான ஒரு நடவடிக்கையில் தான் ஈடுபட்டு இருக்கிறார்கள் என்று நமக்கு தெரிய வருகிறது. எந்த அளவுக்கு அவற்றையெல்லாம் தவிர்த்து விட்டு விரைந்து வந்திருக்க வேண்டுமோ அந்த அளவுக்கு அவர் வந்திருக்க வேண்டும். இரவு ஏழரை மணிக்கு பன்னிரெண்டு மணிக்கு சொன்ன இடத்திலே இரவு ஏழு ஏழரை மணிக்கு வந்து சேர்ந்தது இந்த கொடுந்துயரத்திற்கு காரணம். ஒரே இடத்தில் பல்லாயிரக்கணக்கானவர்கள் தேங்கி இருந்தது தான் மிக முக்கியமான காரணம்.
அது அனுபவம் இல்லாத கட்சி.
இந்த இந்த தேக்க இல்லை, காவல்துறை அதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது. அடிச்சே விரட்ட முடியும், அடிச்சே விரட்ட முடியும், அப்படி அடிச்சு விரட்ட முடியாதுல்ல.
இல்ல, அனுபவம் இல்லாத கட்சி. இல்ல இல்ல என்னன்னா இவங்க வந்து இந்த இதை இதை வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து அனுபவம் இல்லாத கட்சி, அது எல்லாத்துக்கும் தெரியும். இந்த சூழல்ல அந்த பைபாஸ்ல இருந்து குறிப்பா உங்களுக்கு தெரியும், கரூர் ரவுண்டானாவில இருந்து இந்த அளவுக்கு வேலாயுதம் இந்த வேலுச்சாமிபுரத்து வரைக்கும் மூவ் பண்ண காவல்துறை ஏன் வந்து பரமத்தி வேலூர்ல ட்ரை பண்ணல, வேலாயுதம் பாலத்துல ட்ரை பண்ணல, பெரிய குளத்து பாலத்துல ட்ரை பண்ணல?
அது வந்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் தனித்தனி காவல்துறை இருக்காங்க. எல்லாத்துக்கும் ஒரே இடத்துல காவல்துறை வர மாட்டாங்க.
இல்ல, வேலாயுதம் பாளையம் பெரிய குளத்து பாளையம் கரூர் தானே.
அவங்களுக்கு வந்து என்ட்ரி பாயிண்ட் தான் முக்கியம். அந்த இடத்துல காவல்துறை போட்டிருக்காங்க, அவ்வளோதான். என்ட்ரி பாயிண்ட்ல நின்னாங்க காவல்துறை. மொத்த இடத்துல நாமக்கல்ல இருந்து காவ கரூர் காவல்துறை வந்து பிடிச்சி இழுத்து வர முடியாது. அது காவல்துறைக்கு அவங்க ஏற்கனவே கொடுத்துருக்கிற ரிட்டர்ன்ஸ் பர்மிஷன் என்னவோ அதன்படி நடந்து கொள்ள வேண்டியது நம்முடைய பொறுப்பு. கரெக்டாக நடக்க முடியாது, ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்க முடியாது. அவர் வந்து ஒரு மாஸ் புல்லிங் ஃபோர்ஸாக இருக்கிற நிலை நிலையில் பல இடங்களை மறிக்கிறாங்க. அப்படி மறிக்கும்போது அதை தட கடந்து வந்துட முடியாது. ஆனால் எவ்வளவு வேகமாக வர முடியுமோ அவ்வளோ வேகமாக வந்திருக்கணும். ஆனால் இவங்களே பல இடத்துல நேரத்தை ரொம்ப எடுத்து ரொம்ப ரொம்ப டிலே பண்ணி வந்திருக்காங்கிறத யாரும் மறுக்க முடியாது. அது அதுக்கு அடுத்து வந்து என்ட்ரி பாயிண்ட்லேருந்து அவர் மேலே எழுந்திரிச்சு கையை காட்டிட்டு வந்திருந்தாருன்னா ஒரு ten percent twenty percent of the பீப்புளை அங்கேயே நீங்கள் அங்கங்கே கழிச்சிருக்கலாம், அவங்க பின்னால் மூவ் பண்ணியிருப்பாங்க, அங்கேவே நின்றுருப்பாங்க. இவர் வந்து அந்த சென்டர் பாயிண்ட் கோர் பாயிண்ட் வந்து தான் நான் வந்து நான் எழுந்து நிற்பேன் அப்படிங்கிற மாதிரி எடுத்த அந்த ஸ்ட்ராட்டஜி அதெல்லாம் வந்து மொத்த மாசையும் ஒரே இடத்துல கொண்டு வந்து குவிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு அது உருவாக்குது. அது திட்டமிட்டு செய்தார்கள் நான் சொல்ல மாட்டேன். ஆனால் அந்த ஸ்ட்ராட்டஜி அதுக்கு ஒரு காரணமாக இருந்திருக்கு. எனவே அந்த ஒரு ஒரு பெரிய திரளை, மக்கள் திரளை ஒரே இடத்தில் மணிக்கணக்கில் தேங்க வைத்ததன் விளைவுதான் இந்த ஸ்டாம்பீடு என்கிற கூட்ட நெரிசல் சாவுக்கு காரணமே தவிர இதுக்கு வந்து அவங்க காரணம் இவங்க காரணம் மற்றவங்க மேலே காரணத்தை போகிறது வந்து எந்த வகையிலும் ஏற்புடையதல்ல.
உங்க அட்வைஸ் என்னன்னா, ஏன்னா நீங்க வந்து பல்வேறு மக்களையும் கண்டினியூ பண்ணி இல்ல அந்த கட்சி தொண்டர்கள்.
மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறதை விட எங்களை போன்ற பொது வாழ்க்கையில் உள்ள ஒவ்வொருவரும் இதிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டியது, உரிய நேரத்தில் நாம் அறிவித்த நேரத்தில் ஒரு இடத்திற்கு போய் சேர வேண்டும். பல்லாயிரக்கணக்கானவர்கள் ஒரே இடத்துல திரண்டிருக்கிற போது அவர்களை தேக்கமடைய வைக்கக்கூடாது. அங்கேருந்து அவங்கள மூவ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அவங்க நகர்வதற்கான ஏற்பாட்டை செஞ்சுருக்கணும். அப்படி நகர்ந்திருந்தாங்கன்னா இதில் பிரச்சனை கிடையாது. அப்போது இதுதான் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடமாக நான் பார்க்கிறேன்.